சிறு குறு நடுத்தர தொழில்கள் இங்கே அதிகமா இருக்குது இதுல உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருள் வெல் நிறுவனத்துக்கு தராங்க மின் கட்டணம் உயர்வால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில்கள் கடுமையா பாதிச்சிருக்குது அதையெல்லாம் கவலைப்படாத அரசாங்கம் திமுக அரசாங்கம் அது மட்டும் இல்ல வீடுகளுக்கும் மின் கட்டணம் உயர்வு கடைகளுக்கு மின் கட்டணம் உயர்வு கடைகளுக்கு பீக்கவர் அதுக்கு தனி ஒரு ரேட் அதே போல சொத்து வரி இன்னைக்கு வீட்டுக்கு மாநகராட்சியில நூறு சதவம் வரி உயர்த்தப்பட்டுகின்றது மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டு கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் குடி வரி வேற போட்டாங்க குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதை கூட விட்டு வைக்கல குப்பை கூட விட்டு வைக்கல ஆக இப்படி வரி மேல் வரி போட்டு மக்கள் தலையிலே சுமத்திய சுமையை அரசாங்கம் திமுக அரசாங்கம் இப்படிப்பட்ட மீண்டும் தொடர வேண்டுமா சாலையில் எப்பொழுது பார்த்தாலும் இந்தியாவிலேயே நான் தான் சூப்பர் முதலமைச்சர் எதுல கடன் வாங்குதுல சூப்பர் முதலமைச்சர் கடன் வாங்குதுல இந்தியாவிலேயே போன ஆண்டு பத்திரிகையில் பார்த்துங்க இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கினதுல முதல் மாநிலம் தமிழ்நாடு அந்த பெருமை தமிழ்நாடு முதலமைச்சர் சாரும் அது மட்டும் இல்ல நாலு ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த நாலு ஆண்டுல மட்டும் நாலு லட்சத்தி முப்பத்தி கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்க நாலு லட்சத்தி முப்பத்தி கோடி கடன் வாங்கியிருக்காங்க இன்னும் ஒரு ஆண்டு பாக்கி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நடப்பு ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழக ஐந்து ஆண்டு காலத்துல அஞ்சு லட்சத்தி முப்பத்தி கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடனல் ஆக்கிதான் மிச்சம் ஓட்டு போட்டதுக்கு திரு ஸ்டாலின் கொடுத்த பரிசு நாம எதுவுமே கவலைப்படாத இருக்கிற மாதிரி நாம் நினைக்கிறோம் தப்புங்க கடன் வாங்க வாங்க வரி அதிகமாகும் சிந்திச்சு பாருங்க இந்த கடனை எப்படி கட்ட முடியும் ஒரு அரசாங்கம் வாங்கிட்ட கடனை மக்கள் தலையில தான் வந்து விழுகும் கடைசியில வரி போட்டு தான் அதை வசூல் பண்ணி கடனை அடைக்க முடியும் ஆக இப்படி கடன் வாங்கிட்டு அரசாங்கம் தொடர வேண்டுமா தொடர வேண்டுமா அது மட்டும் இல்ல தமிழகத்தில் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செஞ்சிருக்கிற முதல்ல காங்கிரஸ் ஆட்சி அப்புறம் திமுக ஆட்சி அப்புறம் அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக திமுக மாறி மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை தமிழகத்தினுடைய கடன் அளவு அஞ்சு லட்சத்து பதினெட்டாயிரம் கோடி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இந்த நாலு ஆண்டு அடுத்த ஆண்டு ஒரு ஆண்டு வரும்போது ஐந்து ஆண்டு நிறைவேறு செய்கின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி முப்பத்தி கோடி கடன் நூறு சதவீதம் கடன் வாங்கி இந்த தமிழகத்தை ஒரு கடன் மாநிலமாக வேலை வாய்ப்பு தர தேர்தல் நேரத்தில் மக்களை ஏமாற்றுவதற்கு ஏமாற்றுவதற்கு பெட்ரோல் ஏமாற்றப்படுவதற்கு தமிழகத்தில் அரசு சார்பாக மொத்தமாக அஞ்சரை லட்சம் காலி பள்ளியிடங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே படித்த நிலவருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருகின்ற விதமாக அஞ்சு லட்சம் அரசு ஊழியர்கள் இடங்கள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பு ஆனா கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் திமுக பதில் உரையில சொல்றாங்க வெறும் ஐம்பதாயிரம் பேர் தான் இந்த நாலு ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அரசு ஒளியில் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்போ அந்த நாலு ஆண்டுகளில் பணி ஓய்வு பெற்றவங்க எழுபத்தி ஐயாயிரம் பேர் பணி ஓய்வு பெற்றவங்க எழுபத்தியாயிரம் அரசு நியமிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் எண்ணிக்கை ஐம்பதாயிரம் அதிலயே இருபத்தையாயிரம் கூடிட்டுது ஏற்கனவே அஞ்சரை லட்சம் அஞ்சு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் அரசு அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் காலியா இருக்குது அத்தனை பொய் தானே மக்களை ஏமாற்றி தானே வாக்குல இருக்காங்க ஆட்சி கவிஞர் ஆச்சே ஆட்சி கொழுக்கட்டையும் அவர்க்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்